அன்பார்ந்த கலைஞர்களே, என்னுடைய திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குறும்பூர் கிராமம் என்னுடைய ராஜேஸ்வரி நாடகமன்ற உரிமையாளரும் இன்றைய ஊராட்சி மன்ற தலைவருமாக இருக்கக்கூடிய எங்கள் அன்பு உள்ளம் கொண்ட அதாவது ராஜேஸ்வரி சுந்தரமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நம் கிராமத்தின் சார்பாக இங்கே சால்வை அணிவிக்கிறார்கள். சொல்றேன். அடுத்தபடியாக எங்களுடைய ஆசிரியர், அதாவது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் பாப்பாங்குளத்தை சேர்ந்த கலை நன்மணி விருது பெற்று எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியா இருக்கக்கூடிய அன்பு உள்ளம் கொண்டவர் ஆசிரியர் பாப்பாங்குளம் மணி ஆசிரியரை இங்கு மேடைக்கு வருக வருகென வரவேற்கிறோம். அடுத்தபடியாக என்னுடைய நாடகமன்ற கோடகிரி குமரன் வந்தவாசி அடுத்த எறும்பூரை சேர்ந்த மிருதங்க மாஸ்டர் எறும்பூரை சேர்ந்த மணிகண்டனை வருக வருகென வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக எங்களுடைய நாடகமன்ற உரிமையாளர் இருக்கக்கூடிய இன்றைய புதியதோர் உதயமாகி எங்களுடைய மன்றத்திலே வில்லனாக வளர்ந்திருக்கும் நாகராஜுக்காக நம் கிராமத்தின் சார்பாக இங்கே கதராடை அணிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குறும்பூர் கிராமம், செய்யாறு வட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் குன்னத்தூர் கிராமம் இன்னிசை வேந்தன் எங்கள் நாடக மன்ற நிர்வாகியாக இருக்கக்கூடிய சாமிநாதனுக்காக இங்கே கதராடை அணிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக எங்களுடைய நாடக மன்றத்தை ஆடல் அரசி இங்கே அதாவது மூலக்காட்டில் இருந்து செய்யாறு வந்து குடியிருந்து கொண்டு எங்கள் உடனடிக்கும் இங்கே ஆடல் அரசியை பாராட்டி இங்கே அருளுக்காக கதராடை அணிவிக்கிறார்கள்.
மூணு பேர் ஆடுவீங்க. எப்படி ஆடுவாங்க தெரியல, எப்படி ஆடுவாங்க.
அடுத்தபடியாக நகைச்சுவை நாயகன் நெல்வாயை சேர்ந்த பெருமாள் இன்றைய எங்களுடைய நாடகம் என்ற நகைச்சுவை நாயகனை பாராட்டி பெருமாள் அவர்களை மேடைக்கு அழைக்கிறார்கள். பெருமாளே. அடுத்தபடியாக எங்கள் நகைச்சுவை நாயகன் செய்யாறை சேர்ந்த முருகன் இங்கே எங்களுடைய நடிகராக இருக்கக்கூடிய நகைச்சுவை நாயகன் முருகனை பாராட்டி இங்கே கதராடை அணிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக எங்களுடைய மன்றத்திலே கதாநாயகர் நடந்திருக்கும் தருமநிதியை சேர்ந்த கதாநாயகனுக்காக இங்கே கதாநாயகன் அறிவிக்கிறார்கள்.
அடுத்தபடியாக எங்களுடைய மன்றத்திலே ஆலப்புறந்தான் கிராமத்தைச் சேர்ந்த அன்பு தம்பி குணவதியாக இங்கே வேல்விழியாக நடந்திருக்கும் என் மகளுக்கு இங்கே கதவடை அறிவிக்கிறார்கள்.
கிளியர் பண்ணிட்டேன்.
அடுத்தபடியாக பெருநகரை சேர்ந்த சுரேஷ் என்னும் கலை என்பர் இங்கே கதாநாயகர் நடந்திருக்கும் அன்பு தம்பிக்கு இங்கே கதாநாயகர் அறிவிக்கிறார்கள்.
ஒன் பஞ்ச் அது.
அடுத்தபடியாக எங்களுடைய இளைய தளபதி இப்பொழுது இங்கே கதாநாயகர் வளர்ந்திருக்கும் அன்பு தம்பி செய்யாரை சேர்ந்த அபிக்காக இங்கே கதாநாயகர் அறிவிக்கிறார்கள்.
எங்கள் நாடக மன்றத்திலே மன்னர் வேடம் ஏற்று நடிக்கும் செய்யார் அடுத்த எச்சூர் கிராமத்தைச் சேர்ந்த அண்ணன்.
எங்க நாடக நடிகர்களே மூத்தவர் இவர்தான். செய்யார் அடுத்த எச்சூர் கிராமத்தைச் சேர்ந்த பூங்காவனம் என்பவர். பல வேடங்களை பூந்து பூந்து நடிக்கக்கூடியவர். எங்களையெல்லாம் மடக்கி மடக்கி கேள்வி கேட்பார். எங்களுக்கு பதில் சொல்ல தெரியாது. அப்படியாப்பட்டவர். அவருக்கு இந்த ஊரின் சார்பாக சால்வை அணிவிக்கிறார்கள். எல்லாம் ஜோரா ஒரு முறை கை தட்டுங்க. நன்றி, வணக்கம்.
காணாமல் நானோ உயிர் வாழ்வதெங்கே? கண்கள் இரண்டோ இங்கே உன்னை கண்டு தேடுமோ? காலையினிமேல் என்னை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டோ இங்கே உன்னை கண்டு தேடுமோ?
அம்மா, தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
தாயின்
சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொன்மிக்க மந்திரம் இல்லை.
தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை.
அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொன்மிக்க மந்திரம் இல்லை.
தன்னலமற்ற தாயின் நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுள் நெஞ்சம்.
தன்னலமற்ற தாயின் நெஞ்சம் கடவுளின் நெஞ்சம்.
தாய்மை நிறைந்த
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொன்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் இன்றி தாய் மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் ஒன்று, பூமியை மிஞ்சும் தாய் மனம் ஒன்று.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் இன்றி தாய் மனம் உண்டு. கோவிலும் ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று.
கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணைய தாயும் கடவுளின் நெஞ்சம்.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொன்மிக்க மந்திரம் இல்லை.
தல ஒரே ஒரு ஒன்று காப்பாத்தல.
என் செல்வத்தை மனதார வாழ்த்த வேண்டும் அம்மா.
நல்லா இருக்கணுமா, எழுந்துருங்க. இந்த நல்ல நேரத்திலே ஓரிக்கை சேர்ந்த ஈபி தங்கராஜ் அவர்களுக்கு இந்த கதர் ஆடையை பொன்னாடையாக அணிவிக்கிறார்கள்.
தல கில்ல கன்ஃபார்ம் பண்ண தல. நான் உண்மை நான் கேமரா மேன். நான் தான் சொல்றேன், நீங்க ஜெயிக்கிற வரைக்கும் நீங்க போட்டுங்க. நான் அப்படி சொல்ல தல, நீங்க ஜெயிக்கிற வரைக்கும் நீங்க ரிவெஞ்ச் கிரியேட் பண்ணி தான் இருக்கணும். அதை கிரியேட் பண்ணி தான் இருக்கணும்.
எப்ப பார்த்தாலும் அம்மா சமாதி அடி வந்து அழுது.
ஏம்மா அழுகுறீங்க?
அழாம என்னடா பண்றது? நீங்க குழந்தையா இருக்கும்போது உன்னுடைய தந்தை நம்மளை எண்டாவில் பிரித்து விட்டார். எப்படியோ கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கிட்டேன். உனக்கு ஒரு வேலை கிடைக்கலையாப்பா.
அம்மா பயப்பட வேண்டாம், மன்னர் என்னை வர சொல்லியிருக்காரு. ஒரு வேலை வேலை கிடைச்சாலும் கிடைக்கும்.
அப்படியா? உண்மையா சொல்ற?
ஆமாம்மா.
ஆமாண்டா, வேலை கிடைச்சாலும் கிடைக்கலாம். முதல்ல போய் மன்னரை பாத்துட்டு வாப்பா.
அவனை போய் கேள்றான், என்ன என்ன நோண்டுற?
போயிட்டு வா.
அண்ணா.
நான் ஒரு நடி
ஜாக்கிரதையா இருக்கணும் அம்மா கூட, எங்கேயும் போக கூடாது.
கண்டிப்பா அண்ணா. அண்ணா நீங்களும் மன்னரை தேடி போறீங்க, கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும் அண்ணா.
ஆமா கிடைக்கும்.
வேலை கிடைச்ச உடனே நீங்க நல்லா கை நிறைய சம்பாதிக்கணும், அதான் தங்கச்சியுடைய ஆசை.
தலை தலை.
அம்மா அண்ணனும் வேலை தேடி போறாரு. அண்ணா முதல் மாசம் வேலைக்கு போனோடனே முதல் மாசம் சம்பளம் வாங்கி அண்ணங்கிட்ட சொல்லி ஒரு போன் ஒண்ணு வாங்கி கொடுங்கம்மா.
போன் அப்படியா? போன வேணுமா? போனு வாடிங்க. நாம இருக்கிற நிலைமையில போனு தேவையா உனக்கு? ஏண்டி உனக்கு ஒரு போன் வாங்கி கொடுத்தனா நீ 4 பேருக்கு நம்பர் கொடுப்ப, அவன் போன் பண்ணி உன்னை தொல்லை பண்ணுவான். ஏண்டி இதெல்லாம் தேவையா உனக்கு?
சரிம்மா, அண்ணன் நல்லபடியா வேலைக்கு போயிட்டு வரட்டுமா, அப்புறம் வாங்கிக்கிறேம்மா.
ஆகட்டுமா அம்மா.
சொன்ன உடனே புரிஞ்சுக்கிறா பாரு.
உண்மைதாம்மா, கூட இருக்கணும். அம்மா விட்டு எங்கன்னா போனேன்னு வச்சுக்கோ, மத்த உன்ன போது
அண்ணா போற இடத்துல நீங்க பத்திரமா போயிட்டு வேலை செஞ்சுட்டு வாங்க அண்ணா.
நான் போயிட்டு வரேன்.
சரிடா, நீ போய் முதல்ல வேலை தேடிட்டு வா.
போயிட்டு வாங்கம்மா.
வாடிங்க, உனக்கு போனு தானே, நேர் வரட்டும், நானே உனக்கு வாங்கி தரேன்.
என்னம்மா? ஆமா
என்ன வீட்டுல தண்ணியே இல்லை, முதல்ல ஆத்துக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வந்துடுறீ.
சரிம்மா, இப்பவே போயிட்டு பொழுதோட தண்ணி கொண்டு வந்துடுறேம்மா. சரிம்மா.
தலை தலை போடுறா, பால் போடுறா.
நாகப்பன் கதிரவன் வருவான் வருவான் என்று மடிமேல் விடுவித்து காத்திருக்கிறேன், இதுவரை காணவில்லையே.
அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம், என்னை வாழ்த்துங்கள்.
கதிரவா, உன் வருகைக்காக நான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
தலை.
உன் தந்தை கோட்டைக்காவலன் நாகப்பன் என் நாட்டை கண்ணை இமை போல் காத்து வந்தான். அவன் இருக்கும் வரை என் நாடு கதிகலங்கவில்லை. ஆனால் அவன் இறந்த பிறகு இந்த நாட்டை யாருக்கு ஒப்படைக்க பார்த்தான். என் கண்ணுக்கட்டிய உன்னை தவிர மற்றவன் கண்ணுக்கே தெரியவில்லை. அந்த கோட்டை காவலன் பதவி காத்து ஒப்படைக்கிறேன், பெற்றுக் கொள்வாய். கோட்டை காவலன் கதிரவன், கோட்டை காவலன் கதிரவன், கோட்டை காவலன்
கதிரவன் வாழ்க, கதிரவன் வாழ்க.
கதிரவா, என் நாட்டை உன் கரத்தில் ஒப்படைத்திருக்கிறேன். கண்ணை இமை போல் காப்பது உன் கடமை. கடமை தவிர நாட்டை காக்க வேண்டும். சீக்கிரம் நகர்வல் சேர்.
நாட்டை பத்திரமா பாதுகாத்து வாங்க.
ஆகட்டும்.
பத்துமா சென்று வருகிறேன்.
எனக்கோ வேலை கிடைத்து விட்டது. என்னுடைய தந்தை செய்த வேலை எனக்கு தொடர்ந்து கிடைத்து விட்டது. இருந்தாலும் இதை முதல்ல அம்மா இடத்துல சொல்ல வேண்டும். புறப்பட்டு வருகிறேன்.
ஆதியாய் அனாதையாய் அறமறை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சூழ்வினை விளக்காய் உத்தமன் உத்தமி உள்ளத்தில் எவர் ஒருவர் குடிகொண்டு இருப்பாயோ அன்னை கருமாரி காத்து ரட்சிப்பாய். உள்ள நாட்டு மன்னர் படைகளை திரட்டுக் கொண்டு போர் முனையில் வருகிறேன் என்று லிகிதம் அனுப்பினான். 2 நாட்களாகியும் இன்னும் வரவில்லை. புறப்படுகிறேன். என் அமைச்சவன் எங்கு சென்றான், என்ன ஆனான் என்று ஒன்றுமே புரியவில்லை. சந்திக்கிறேன் அமைச்சர்.